அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் டூ பொது தமிழுக்கு ஓல்டு தமிழ் புக்கிலிருந்து ஸ்டாண்டர்டு வைஸாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் டென்த்து ஓல்டு தமிழில் கடைசி பகுதி என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். நாளை முதல் பார்த்திங்கன்னா நம்ம நியூ புக், ஓல்டு புக், இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து குரூப் ஃபோரில் போட்டது இதையெல்லாம் கலந்து உங்களுக்கு இரநூறு கேள்விகள் ஐநூறு கேள்விகளாக ரிவிஷன் பர்பஸுக்கு அதை பயன்படுத்திங்க. அது கண்டிப்பாக வந்து வாய்ஸ் ஓவரில் தான் இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு முப்பது கேள்விகள் நம்மளே ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பகுதியாக கலித்தொகை. இதில் சொற்பொருள் இலக்கண குறிப்பு என்னங்கிறத பார்த்துடலாம். கிளைனா சுற்றம், நோன்றல் பொருத்தல். இலக்கண குறிப்பு பாருங்கள். ஒழுகுதல், நோன்றல், பொருத்தல் இதெல்லாம் வந்து தொழிற்பெயர்கள். அன்பெனப்படுவது, இதை பிரித்தெழுத அன்பு கூட்டல் எனப்படுவது. பண்பெனப்படுவது பண்பு கூட்டல் எனப்படுவதுன்னு வரும். நந்தி கிளம்பகம், இதில் சொற்பொருள் இலக்கண குறிப்பு. புயல் மேகம், பனை மூங்கில், பகரா கொடுத்து, பொருது மோதி, நிதினா செல்வம், புனல் நீர், கவிகை அப்படின்னா குடையை குறிக்கும், வானகம் தேவர் உலகம், பொலிதருமணி பனைதரு பருமணி, வருபுணல், நிதிதரு கவிகை இதெல்லாம் வந்து வினை தொகைகளில் வரும் முக்காலத்திற்கும். இவை இவை என்பது அடுக்கு தொடரை குறிக்கும். அடுத்த ஒன்று நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் சொற்பொருள் இலக்கண குறிப்பு. மீன் நோக்கும் மீன்கள் வாழும், என்பால் என்னிடம், தார்வேந்தன் மாலை அணிந்த அரசன், கோல் நோக்கி செங்கோல் செய்யும் அரசனை நோக்கி. இலக்கண குறிப்பு. நோக்காயினா முன்னிலை ஒருமை வினைமுற்று, கோல் நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை, தார்வேந்தன் தாரை அணிந்த அரசன் இரண்டாம் வேற்றுமை, உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வாழும் குடி என்பது பெயரச்சத்தை குறிக்கும், வாழும் குடி பெயரச்சம். அடுத்த ஒன்று பாவகைகளில் இலக்கணம் கொடுத்துருக்காங்க. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என பா வந்து பார்த்திங்கன்னா நான்கு வகைப்படும். வெண்பாவின் பொது இலக்கணம் என்ன? இது ஈற்றடி முச்சீராய் ஏனைய அடிகளில் நாற்சீராய் வரும். இயற்சீர் வெண்சீர் வரும், பிற சீர்கள் வரா. இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வரும், பிற தலைகள் வரா. ஈற்றடியின் ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாடுகளுள் ஒன்று கொண்டு முடியும், செப்பலோசை பெற்று வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பொது இலக்கணத்தில் செப்பலோசை, வெண்பாவின் ஓசை செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசைன்னு பார்த்துருக்கோம். இரண்டு அடி முதல் பனிரெண்டு அடி வரை வரும். வெண்பால வகைகள் இருக்குது, ஆறு வகைகள். குரல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றொடை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பான்னு வெண்பா வந்து ஆறு வகைப்படும். அடுத்தது ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம். அளவடி, அதாவது நான்கு சீர் பெற்று வரும், இயற்சீர் பயின்று வரும், பிற சீரும் வரும். ஆனால் வஞ்சியுறு சீர்கள் வந்து வராது.
ஆசிரிய தலைகள் பயின்று வரும், பிற தலைகள் கலந்தும் வரும். மூன்றடி சிற்றலையும் பாடும் புலவனின் மனக்கருத்திற்கேற்ப பல அடிகளை பெற்று வரும் ஆசிரியப்பா. அகவலோசை, வெண்பா செப்பலோசை பார்த்தோம். ஆசிரியப்பா அகவலோசை பெற்று வரும். ஈற்றடியின் ஈற்றுச்சீர் ஏகாரத்தில் முடிவது இதனுடைய சிறப்பு. ஆசிரியப்பாவிலும் பார்த்தீங்கன்னா மற்றொரு பெயர் அகவற்பா. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில் ஆசிரியப்பா, அடிமறி மண்டில் ஆசிரியப்பான்னு ஆசிரியப்பா வந்து நான்கு வகைப்படும். வெண்பா வந்து ஆறு வகைப்படும்னு பார்த்தோம். அடுத்த ஒன்று மரபு சொற்களில் ஒளிமரபு என்னங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலுப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீரும், யானை பிளிரும், எலி வந்து என்ன பண்ணும், கீச்சிடும். அதே மாதிரி ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி பேசும், குயில் கூவும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். இது வந்து ஒளிமரபுல ரொம்ப முக்கியம். அடுத்தது வினை மரபு. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், உமி கருக்கினால், ஓவியம் புனைந்தான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினான், செய்யுள் இயற்றினான், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினாள். இது மூன்றும் பார்த்திங்கன்னா அடிக்கடி கேட்டிருக்காங்க. பூ பறித்தாள், மரம் வெட்டினாள், இதில் பூ கொய்தால்னு கூட வரும். மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான். இதெல்லாம் வந்து வினை மரபுக்கு. அடுத்தது பிறமொழி சொற்கள், இதுவும் நமக்கு முக்கியமான ஒன்று. அங்கத்தினர், இதனுடைய தமிழ்ச்சொல் உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலார், அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை அப்படின்னா என்னது வழிபாடு, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, லாபம் வருவாய், உத்தரவு ஆணை, உத்தியோகம் பணி என பொருள்படும். உபயோகம் பயன், கிராமம் சிற்றூர், குமாரன் மகள், சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நாஸ்டா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் வல்லுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்டு பெருந்து பேருந்து நிலையம், போஸ்ட் ஆபீஸ்னால் அஞ்சலகம். இது பிறமொழி சொற்களுக்கு தமிழ் சொற்கள் என்னங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. எதுகை மோனை நயம், அப்போ பார்த்துருக்கோம். பாடலில் அடிதோறும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை.
அப்பா, எப்பாரும், செப்பாத, இது மாதிரி எப்பு எப்போ, இது மாதிரி இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. பாடலில் அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. ஓரடியில் முதல் மூன்று சீர்களிலும் வருவது, அதாவது ஒன்று இரண்டு மூன்று சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வருவது கூழை மோனை. இதில் பாருங்கள், எப்பாரும் எப்பதமும் எங்கனும், இதில் ஏ ஏ ஏங்கிறது இது வந்து கூழை மோனையை குறிக்கும். இயைபு, இப்போது அந்த பாடலில் வேண்டும் வேண்டும் அப்படின்னு ஒன்று கடைசி சொற்கள் வந்து இயைபு சொற்கள் வந்து ஓசையின் பயக்கின்றன. அப்படி வந்தால் இயைபு நயம்னு சொல்லுவோம். இது வந்து பாரதிதாசன் கூறிய வரிகள். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கு மனோபாவம் வானை போல் விரிவடைந்து தனிமனித தத்துவமாம் இருளை போக்கி சகமக்கள் ஒன்றென்பது உணர்வ உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடிச்சாலை. புனிதமற்று புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தகசாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இந்த வரியை வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த வரியை இயற்றியவர் பாரதிதாசன். அடுத்த ஒன்று பழமொழிகள். மேனர்ஸ் மேக் the man, ஒழுக்கம் உயர்வு தரும். All is well that ends well, நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும். மிஸ்பார்ச்சூன்ஸ் நெவர் கம் சிங்கிள், பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும். Do well what you have to do, செய்வன திருந்தச்செய். Every tide has its ebb, ஏற்றம் உண்டானால் இரக்கமும் உண்டு. அடுத்த ஒன்று நிற்க நேரமில்லை. சொற்பொருள். செத்தை அப்படின்னா குப்பை கூளம், இளைப்பாறுதல் ஓய்வெடுத்தல். பிரித்தெழுதல்ல கண் இரண்டு, கண் கூட்டல் இரண்டு. ஓர் இரவு, இது எப்படி பிரியும்? ஓர் கூட்டல் இரவு என பிரியும். வெறுங்கை என்பது மூலத்தனம், விரல்கள் பத்து மூலதனம். இந்த வரியை கூறியவர் தாரா பாரதி. அடுத்தது இலக்கணத்தில் அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அணி என்பதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா அழகு என பொருள்படும். இயல்பான அழகை ஆடை அணிகலன்களால் மேலும் அழகுபடுத்தி கொள்வது போல ஒரு பாடலை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலே அணி என அழைக்கப்படுகிறது. செய்யுளில் அமையும் அணி கற்பவர்க்கு இன்பம் பயக்கும், அதில் சொல்ல புகுந்த கருத்தும் தெளிவாக புலப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லெசனில் ஒவ்வொரு அணி கொடுத்துருப்பாங்க. இதில் தற்குறிப்பேற்ற அணி. இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தம் குறிப்பினை ஏற்று கூறுவது தற்குறிப்பு ஏற்ற அணி. இதை எப்படி பிரிப்போம்? தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி. தெய்யல் துயர்க்கு தரியாது தம் சிறகாம் கையால் வயிறழைத்து காரிருள்வாய் வெய்யோனை வாவு வரித்தேரேறி வாவென்றழைப்பனை போல் கூவினவே கோழி குளம். விடியற் காலையில் கோழிகள் கூவுதல் இயல்பான நிகழ்ச்சி இந்த பாடலின் பொருள். ஆனால் கவிஞர் காட்டில் நள்ளிரவில் கணவனை பிரிந்து வருத்தமுற்ற தமயந்தியனின் துயரை போக்க இருளை நீக்குவதற்கு தேரேறி விரைந்து வருமாறு ஞாயிற்றை கோழி கூட்டங்கள் கூவி அழைப்பதாக தன் குறிப்பை ஏற்றி கூறியுள்ளார். அதனால் இதற்கு வந்து பார்த்திங்கன்னா தற்குறிப்பு ஏற்ற அணி. அடுத்த ஒன்று வஞ்ச புகழ்ச்சி அணி. புகழ்வது போல் பழிப்பதும் பழிப்பது போல் புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணி எனப்படும். தேவர் அணையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தல் ஒழுகலான். இதில் தீயவர்களை தேவர்களுக்கு இணையாக புகழ்ந்து கூறுவது போல கூறி தீயவர்கள் தம் மனம் போன போக்கில் தீய செயல்களை செய்து அழிவார்கள் என பழித்து கூறப்பட்டுள்ளது. கல்லால் அடித்ததற்கோ காலால் உதைத்தற்கோ வில்லால் அடித்ததற்கோ வெட்கினீர் சொல்வீரால் மஞ்சுதனை சூழும் மதிலானை காவாரோ நஞ்சுதனை தின்றதென் முன். இப்பாடலில் திருப்பாற்கடலை கடைந்தபோது உண்டாகிய நஞ்சினை சிவபெருமான் உண்டு தேவர்களை காத்தார் என்பது புராண கதை. இதனை காளமேக புலவர் சிறிது மாற்றி ஒருவன் கல்லில் அடித்ததற்காகவும் இன்னொருவன் காலால் உதைத்ததற்காகவும் வேறொருவன் வில்லால் அடித்ததற்காகவும் வெட்கமடைந்து உயிர் வாழ விரும்பாமல் நஞ்சை உண்டார் என பழிப்பது போல் சிவபெருமானை புகழ்ந்துள்ளார். எனவே இது வந்து பார்த்திங்கன்னா வஞ்ச புகழ்ச்சி அணி ஆயிற்று. இரட்டர மொழிதல் அணி. இது என்னன்னு பார்த்துருக்கோம். சிலேடை. ஒரு சொல் இரு பொருள்பட அமைந்து வருதல் இரட்டர மொழிதல் எனப்படும். இதனை சிலேடை எனவும் வழங்குவர். இதை வந்து செம்மொழி சிலேடை, பிரிமொழி சிலேடை என இரு வகைப்படும். செம்மொழி சிலேடை ஒரு செய்யுளில் ஒரு சொல் பிரிவுபடாமல் நின்று ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளை தருவது செம்மொழி சிலேடை எனப்படும். உதாரணம் பாருங்க. ஆடி குடத்தடையும் ஆடும் போதேயிரையும் மூடி திறக்கின் முகங்காட்டும் ஓடி மண்டை பற்றின் பரபர எனும் பாரில் பின்னாக்கு முண்டம் உற்றி உற்றிடு பாம்பெல்லன ஓது. இப்பாடலில் பாம்பு எள் ஆகிய இரண்டிற்கும் சிலேடை கூறப்பட்டுள்ளது. ஆடி குடத்தடையும் ஆடும் போதையிரையும் எனும் முதலடி படம் எடுத்து ஆடிய பின் குடத்துள் சென்றடையும், படம் எடுத்தாடும் போது இரைச்சலிடும் என பாம்பிற்கும் செக்காட்டியின் எடுத்த எண்ணெய் குடத்தில் ஊற்றுவர், செக்காட்டிய பின் செக்காடும் போது இரைச்சல் உண்டாகும் என எள்ளிற்கும் சிலேடையாக வந்துள்ளது. இப்பாடலில் சொற்கள் பிரிவில்லாமல் இரு பொருள்கள் தந்தன. எனவே இது வந்து செம்மொழி சிலேடை என ஆயிற்று. அடுத்த வகையில் பார்த்தீங்கன்னா பிரிமொழி சிலேடை. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதுவே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருமாறு அமைத்து பாடுவது பிரிமொழி சிலேடை. எடுத்துக்காட்டு, செய்யுளில் செய்யுள் கிடைமறிக்கும் சேர்பலகை எட்டு முட்டும் ஐயமர மேற்றாளர்க்குமே துய்ய நிலை தேடும் புகழ்சேர் திருமலைராயன் வரையில் ஆடும் கதவு நிகராம். இதில் பொருள் பார்த்தீங்கன்னா செய்யுன்னா வயல் வீடு, செய் வயல் வீடு, பலகை பல கைகள் இல்லைன்னா பல கைன்னு பொருள்படும். தாள் முயற்சி, தாழ்பால் துய்ப்ப தங்க அழகான.
தாள்னா முயற்சி, தாழ்பால், துய்யன்னா தங்க அழகான என பொருள்படும். இப்பாடலில் ஆடும் கதவும் ஒன்றுக்கொன்று சமம் எங்கனமெனில், ஆடு செய்யுளில் கிடைமறிக்கும், வயலில் கிடையாக மறிக்கப்படும். சேர் பல கையிட்டு முட்டும், பொருந்திய பல கைகளை கொம்பினால் முட்டும். ஐயமர மேல் தாள் அடர்க்கும், ஐயமின்றி முயற்சியோடு போராடும். துய்ய நிலை தேடும், தங்குதற்கு தூய்மையான இடத்தை தேடும். கதவு செய் உட்கிடை மறிக்கும், வீட்டின் உள்ளிடத்தை தடுத்து மூடியிருக்கும். சேர்பலகை இட்டு முட்டும், பல கைகளை கொண்டு செய்யப்பட்டிருக்கும். ஐயமர மேற்றால் அடர்க்கும், திண்ணமாக மூடப்படுவதோடின்றி தாழ்பாலிட்டு இருக்கும். துய்ய நிலை தேடும், அழகான வேலைப்பாடு உடையதாய் இருக்கும். எனவே இது வந்து பார்த்திங்கன்னா கை கதவு, ஆடு கதவு, இது ரெண்டுக்குமே சொல்லி பொருள் தந்ததுனால பிரிமொழி சிலேடை என அழைக்கப்படுகிறது. பின்வரு நிலையணி. செய்யுளில் முன்னர் வந்த சொல்லு பொருளோ சொல்லும் பொருளோ மீண்டும் மீண்டும் வந்து அழகு சேர்க்கும், அவை வந்து சொற்பொருள் பின்வரு நிலையணி என அழைக்கப்படுகிறது. பொருள் பின்வரு நிலையணி, சொற்பொருள் பின்வரு நிலையணி என வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மூன்று வகைப்படும். பின்வரு நிலையணி பார்த்திங்கன்னா சொல் பின்வரு நிலையணி, பொருள் பின்வரு நிலையணி, சொற்பொருள் பின்வரு நிலையணி என மூன்று வகைப்படும். சொல் பின்வரு நிலையணி. செய்யுளில் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து வெவ்வேறு பொருளை தருவது சொல் பின்வரு நிலையணி. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்க துப்பாய தூவு மலை. இக்குறளில் துப்பு என்னும் ஒரே சொல் உண்பவர், உணவு, உண்ணும் பொருள் என பல்வேறு பொருள்களில் வந்துள்ளது. எனவே இது சொல் பொருள் சொல் பின்வரு நிலையணி. அடுத்த ஒன்று பொருள் பின்வரு நிலையணி. செய்யுளில் ஒரே பொருள் தரும் பல சொற்கள் வருவது பொருள் பின்வரு நிலையணி. அவிழ்ந்தன தோன்றி அளந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை விரிந்த கருவிலை கொண்டன காந்தல் குலை. இப்பாடலில் மலர்தல் என்னும் ஒரே பொருளில் அவிழ்தல், அலர்தல், நெகிழ்தல், வில்லல், விரிதல் ஆகிய சொற்கள் வந்துள்ளன. எனவே இது வந்து பொருள் பின்வரு நிலையணி. அடுத்த ஒன்று சொற்பொருள் பின்வரு நிலையணி. செய்யுளில் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவது சொற்பொருள் பின்வரு நிலையணி. தீயவை தீய பல பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இப்பாடலில் தீய என்னும் சொல் தீமை என்னும் ஒரே பொருளில் பலமுறை வந்துள்ளது. அதனால் இதை வந்து என்னன்னு சொல்லுவோம், சொற்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்த ஒன்று பிரிது மொழிதல் அணி. உவமையை கூறி பொருளை பெற வைப்பது பிரிது மொழிதல் அணியாகும். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மென்மையான மயில் தோகையை ஆயினும் மென்மையான மயில் தோகையே ஆயினும் அதனை அளவுக்கு விஞ்சி வண்டியில் ஏற்றினால் அச்சு ஒடிந்துவிடும் என்பது உவமை. பகைவர்கள் தனித்தனியே நோக்கும்போது மிக எளியோராயினும் ஒன்று கூடின் தனிப்பட்ட பகைமன் எவ்வளவு வலிமை உடையவனாயினும் அவனை எளிதில் வென்று விடுவர் என்பது இதனால் பெறப்படும் பொருள். அதனால் இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிது மொழிதல் அணி என அழைக்கப்படுகிறது. அடுத்த ஒன்று, கடைசி ஒன்று பார்த்திங்கன்னா இதில் தமிழாக்கம் B A bachelor of arts இளங்கலை, M A master of arts முதுகலை, பிஎஸ்சி பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் இளம் அறிவியல், மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் எம்எஸ்சி முது அறிவியல், பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் இளம் வணிகவியல் B Com, master of commerce M Com முது வணிகவியல், பேச்சுலர் ஆஃப் லிட்ரேச்சர் இளங்கலை இலக்கியம் B Lit, B Ed bachelor of education இளம் கல்வியியல், மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் எம்எட் முது கல்வியியல், பிஹெச்டி டாக்டர் ஆஃப் பிலாசபி முனைவர், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் இந்திய ஆட்சிப்பணி, இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஐபிஎஸ் இந்திய காவல் பணி, ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரஸ்டர் சர்வீஸ் இந்திய வனப்பணி, இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ் ஐஆர்எஸ் இந்திய வருவாய்ப்பணி, பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் பிஇ இளம் பொறியியல், எம்இ மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் முது பொறியியல், பிடெக் பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி இளம் தொழில்நுட்பவியல், மாஸ்டர் ஆஃப் டெக்னாலஜி எம்டெக் முது தொழில்நுட்பவியல், எம்ஃபில் மாஸ்டர் ஆஃப் ஃபிலாசபி ஆய்வியல் நிறைஞர், சிஏ சார்ட்டர்டு அக்கவுண்டன்ட் கணக்காயர் என பொருள்படும். கடைசி ஒன்று பழமொழிகள். Small rudders guide great ships சிறுதுரும்பும் பல்குத்த உதவும். You must walk before run சிந்தித்து செயல்படு. Distance lends enhance enchantment to the view இக்கரைக்கு அக்கறை பச்சை. மெஷர் is a treasure அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. Make hay while the sun shines காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது பழமொழி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து ஓல்டு தமிழில் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு hundred questions two hundred questions வர்ற மாதிரி நம்ம என்னங்கிறத பார்த்துடலாம். அதெல்லாம் குரூப் ஃபோருக்கு நம்ம பார்த்தது தான், அதிலிருந்து நம்ம கேள்விகளாக பார்க்கலாம். Thank you, thank you all.